அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கூகுளில் கீவேர்ட் பிளானர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு பிஸ்னஸை எப்படி அனலைஸ் பண்ணுறது, அனலைஸ் பண்ணி எப்படி அவங்களோட பிட்டிங் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறது, எப்படி நம்ம பிஸ்னஸை ப்ராப்பராக கொண்டு போகிறது, கூகுளை பேஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, கூகுள் கீவேர்ட் பிளானரில் நம்ம என்ன பிஸ்னஸ், ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நான் ஒரு விஷயத்தை பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். டார்கெட் அப்படிங்கிறது என்னன்னு தெரியும் எல்லாத்துக்கும். எந்த இடத்த நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோமோ இது டார்கெட் லொக்கேஷன். இப்போ தமிழ்நாடு, இப்போ தமிழ்நாடை நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஓகே, ஸோ இங்கே தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடுச்சா? ஓகே, நம்ம சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ண உடனே இங்கே வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டிஷர்ட் மேனுஃபேக்சர் இல்லைன்னா ஷர்ட் மேனுஃபேக்சர், சரிங்களா, எத்தனை பேர் தமிழ்நாட்டில் தேடிட்டு இருக்காங்க, கரண்ட்டாக சுச்சுவேஷன் என்ன, எப்படி டிமாண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். என்ன பண்ணலாம், ஷர்ட்டை சொல்லிடலாமா? S H I R T shirt manufacture manufacture okay, ரேண்டமாக கொடுத்துடலாம். அதுவே உங்களுக்கு எல்லா ரிசல்ட்டு கொடுத்துரும். ஸோ நம்ம சர்ச் பண்ணிடலாமா? ஸோ நான் தமிழ்நாட்டில் ஷர்ட்டை தேடுறவங்களை நான் அனலைஸ் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா ஷர்ட் மேனுஃபேக்சர் அப்படின்னு இரநூத்தி அறுபது பேர் மாதத்துக்கு தேடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இரநூத்தி அறுபதுங்கிறது ஃபிக்ஸ்டு கிடையாது. நானூற்றி நாற்பத் சாரி நானூற்றி எண்பத்தி நாலு கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. T shirt supplier, T shirt manufacture near me, wholesale T shirt bulk supplier. So பாருங்கள் எந்தெந்த மாதிரி தேடியிருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே B to B, B to C நம்ம போடலை, பி டு பி தான் போட்டிருக்கோம். அடுத்தது அதிகமாக தேடப்படுற சர்ச் வால்யூம் இருக்கிற கீவேர்ட்ஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இதுதான் ராம்ராஜ் காம்போ பேக் தான் அதிகமாக தேடிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா கீழே அப்படியே கீழேயே வந்துட்டே இருங்க. ஸோ கீழே வரும்போது உங்களுக்கு எவ்வளோ விதமான கீவேர்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம கீவேர்டை பார்த்துட்டோம். அடுத்தது அமௌண்ட்டை பார்த்துடலாமா? ஸோ எந்தெந்த கீவேர்டுக்கு வந்து காசு எவ்வளோ எவ்வளோ பிட்டிங்ஸ் போயிருக்குன்னு பார்த்துடலாம். பிட்டிங் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம ஃபஸ்ட் இடத்து வர்றக்காக காம்படிட்டர்ஸ், நம்மளோட காம்படிட்டர்ஸ் இல்லைன்னா நம்ம ரிலேட்டடாக இருக்கிற பிஸ்னஸ் எல்லாமே கூகுளில் நான் ஃபஸ்ட்டு வரணும், நீ ஃபஸ்ட்டு வரணுன்ட்டு நிறைய பேர் போடுவாங்கள்ல, அதுக்கு பேர் தான் இது, சரிங்களா? இதில் நம்ம காம்படிஷனை வந்து ஹை பண்ணி விட்டுடலாம்.
ஹை ஹை வேல்யூம் இருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரூபாலிருந்து முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும், அஞ்சு ரூபாலேருந்து இருபத்தி மூணு ரூபா. அப்படின்னா என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு ஷர்ட் மேனுஃபேக்சர் வந்து கூகுளில் ஆட் ரன் பண்ணுறாங்க. அப்படி கூகுள் ஆட் ரன் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா அந்த இரநூறு பேர்த்துக்கும் ஃபஸ்ட் இடம் கொடுக்காது. ஸோ யார் அதிகமான அமௌண்ட்டு கொடுக்குறாங்களோ அவங்கள கூகுளில் ஃபஸ்ட் இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுரும். அந்த ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறதுக்காக நான் வந்து செலவு பண்ணுற அதிகமான பட்ஜெட் என்ன அப்படின்னா முப்பத்தி எட்டு ரூபா அறுபத்தொம்போது காசு. யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்க ஃபஸ்ட் இடத்துல இருப்பாங்க. மற்றவங்க எல்லாம் அந்த இரநூறு சொன்னால் பார்த்தீங்களா, அது எல்லாமே மினிமம் எவ்வளோ இருக்குன்னா ஒரு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. மினிமம் அமௌண்ட்டில் இருக்கிறவங்க லாஸ்ட்டாக வருவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தேடுங்க. இப்போ கூட நீங்கள் டிஷர்ட் மேனுஃபேக்சர்னு தேடி பாருங்கள், ஸ்பான்சர்டு ஏடின்லாம் வரும் கூகுளில். அது எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகுது. அப்போ மினிமம் மேக்ஸிமம் ஒரு கிளிக்குக்கு இவ்வளோ ரூபா போகலாம் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி நான் மேலே கொண்டு வரதான் இந்த கீவேர்ட் பிளானர். இது டிஷர்ட்டை மட்டும் இல்லை, ஷர்ட்டை மட்டும் இல்லை, எல்லா பிஸ்னஸும் எல்லா கண்ட்ரியும் எல்லா சிட்டிலையும் எனக்கான பிஸ்னஸுக்கான டிமாண்ட் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. இதுவே மேக்ஸிமம் ஆஃப் ரிசல்ட் உங்களுக்கு கொடுத்துரும். சரிங்களா? இப்போது இந்த கீவேர்டெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஸோ ராம்ராஜ் அவங்களே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க கீவேர்டுக்கு அவ்வளோ கொடுத்துருக்காங்க. பல்க் ஷர்ட் சப்ளையர்ஸ்ன்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அந்த கீவேர்ட்ஸ் ரேங்கிங் வந்து அதிகமாக பெட்டிங் வச்சுருக்காங்க. ஸோ அதை தவிர என்ன வச்சுருக்காங்கன்னா, ஸோ இங்கே பாருங்கள், அதை தவிர என்னென்ன எல்லாத்துக்குமே இது பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து இப்படி வச்சுருக்கேன், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ கீவேர்டை நம்ம பார்த்துடலாம். ஸோ பாருங்கள் என்னென்ன கீவேர்டெல்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்கள், என்னென்ன தேடி இருக்காங்க பாருங்கள். அதை தவிர ஐடியாஸு எவ்வளவு கீவேர்ட்ஸ் இருக்குது. நம்ம நினச்சிருக்கிறோம் சாரி மேனு என்னது ஷர்ட் மேனுஃபேக்சர், ஷர்ட் ஹோல்சேலர், இப்படி தான் நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். பட் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்கள், எத்தனை கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணி எத்தனை பேர் பி டு பிக்காக தேடிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்ம கரெக்டான கீவேர்ட்ஸ் கரெக்டான பர்சனுக்கு ரீச் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக ரிசல்ட் வரும். ஸோ சரிங்களா? ஸோ இதுதான் கீவேர்ட் பிளானரோட ஹை லெவல் டெக்னாலஜி. சரிங்களா? சப்போஸ் இப்போ நீங்கள் கமெண்டில் இப்போ எத்தனை பேர் சப்போஸ் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் சொல்லுங்கள், நான் வேணால் அதுக்கான டிமாண்ட் எவ்வளோ தமிழ்நாட்டில் இருக்குன்னு நான் காட்டுறேன். ஸோ கமெண்ட் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடோ சர்வீஸ் ரிலேட்டடோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து நான் உங்களுக்கு அதை வந்து இப்போ லைவாகவே செக் பண்ணி காட்டுறேன். ஸோ லைவில் ஒருத்தர் இருக்கீங்க, சப்போஸ் அது யாருன்னு எனக்கு தெரியல. சப்போஸ் ஏதோ ஒரு பிஸ்னஸை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து இதில் போட்டு காட்டுறேன். இந்த இடத்துல நான் இது பண்ணி காட்டுறேன்.
ஸோ அதுக்கான தேடுதல் இங்கே எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம் கீழே. இப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாடு ஒன்லி. நான் எல்லா கண்ட்ரிக்கும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணலாமா? யூஎஸ் போடலாமா? ஓகே, யூஎஸ் யூஎஸ் கண்ட்ரியில் மேனுஃபேக்சர் இன் இந்தியான்னு வச்சிடலாம். இன் இந்தியா அப்படின்னு நான் சர்ச் பண்ணேன் அப்படின்னா இது நான் போட்டது வந்து அமெரிக்கா, சரிங்களா? யூஎஸ் அமெரிக்காவில் எத்தனை பேர் தேடிட்டு இருக்காங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்கே அழகாக போட்டிருக்காங்க பாருங்க, wholesale T shirt manufacture in Mumbai, T shirt manufacture in Tiruppur, T shirt manufacture in India அப்படின்னு அமெரிக்காவில் மாதத்துக்கு எத்தனை பேர் தேடுறாங்கங்கிற டீட்டெயில் நம்மளுக்கு இங்கே கிடச்சிரும். இந்தியன் காட்டன் சர்ச், சரிங்களா? ஸோ எவ்வளவு இருக்குது பாருங்கள் டிமாண்டு. நிறைய பேர் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே, ஸோ அது எல்லாமே இந்த கான்செப்ட் தான். அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பர்சன் கரெக்டான கீவேர்ட்ஸ், நான் அதனால தான் இந்த இந்தியாவை மென்ஷன் பண்ணேன். இந்தியா மென்ஷன் பண்ணும்போது இந்தியாவுக்குள்ளே இருக்கிறதா மேக்ஸிமம் ரீச் ஆகும். ஸோ இந்தியாவுக்குள்ளே மேக்ஸிமம் ரீச் ஆகும்போது நம்மளுக்கு எக்ஸ்போர்ட் ஆர்டர் நிறையா வரும். நம்ம வெப்சைட் வந்திருந்தால் நம்ம ஈஸியாக அங்கே ட்ராக் பண்ணிடலாம். இதை தாண்டி அதுக்கு பிட்டிங் ரேஞ்ச் வைக்கலாம். எவ்வளோ அமௌண்ட்டு வச்சுருக்காங்கன்னு பார்த்தலாமா? செமையாக வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ வச்சுருக்காங்க தெரியுங்களா? அதிகபட்சம் கம்மியே எண்பத்தி எட்டு ரூபா, அதிகபட்சம் நூற்றி எண்பத்தி நாலு ரூபா. அதாவது வந்து என்னோட நான் டிஷர்ட் மேனுஃபேக்சர் கம்பெனி வச்சுருக்க திருப்பூரில் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பர்சன் என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயம் வந்து google ads. அப்போது அந்த பர்சன் டிஷர்ட் மேனுஃபேக்சர் இன் இந்தியான்னு அடிக்கும்போது அவங்க கண்ணு முன்னாடி போய் என்னோடய ஆட் வந்து பப்ளிஷ் ஆகும். அவங்க கிளிக் பண்ணி உடனே என்னோடய வெப்சைட் இல்லைன்னா எனக்கு கால் வர மாதிரி இந்த மாதிரி என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். So simple. நான் சொல்கிறது ஒரு கண்ட்ரிக்கு மட்டும் செட் பண்ணியிருக்கேன். இதை இது வந்து இந்த மாதிரி கிட்டத்தட்ட உங்களால் நூறு இரநூறு கண்ட்ரிக்கும் சேம் டைமில் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண முடியும். அப்போ யோசிச்சு பாருங்கள், நூற்றி எண்பது ரூபாயை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு டிஷர்ட்டு டீலரை வந்து நீங்கள் ரீச் பண்ண வைக்க முடியுமா? ரியல் டைமில் பாசிபிளே கிடையாது. நீங்கள் அமெரிக்காவுக்கு போகிறக்கே எவ்வளோ சார்ஜஸ் ஆகும், அதுலேயும் அங்கே யார் தேடிட்டு இருக்கா, யாருக்கு தேவைப்படுதுன்னெலாம் கண்டே பிடிக்க முடியாது. பட் இங்கே அழகாக எடுத்து சொல்லிட்டான் பாருங்கள், அழகா, சரிங்களா? இங்கே தெரியும் பாருங்கள் அழகா. இதை தவிர சஜஷனும் சொல்லுவாங்க பாருங்கள். இப்போ சஜஷன் சொல்கிறாங்க பாருங்கள், garment manufacture in India, shirt manufacture, manufacture India. So அழகாக அங்கே பாருங்க, jeans manufacture in India, shirt manufacture in Delhi. So other கண்ட்ரீஸில் இருக்கிற பர்சன்ஸ் நம்ம இந்தியாவில் இருக்கிற ப்ராடக்டை சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறது வந்து எப்படி பாசிபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களா தேடி இன்ட்ரெஸ்ட் எடுத்து தேடி நம்ம போய் நிற்கிறதுக்கு பேர் தான் google ads. இதுக்கு ஹெல்ப் பண்ணுறதா Google keyword planner. சரிங்களா? ஸோ இது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ், இது வந்து லைவில் இருக்குது. லைவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இது என்னென்னா, யாராவது செக் பண்ணணும்னு நினச்சா கமெண்டில் வந்து ஒரு பிஸ்னஸை போடுங்க. பிஸ்னஸ் அண்ட் லொக்கேஷன் போட்டிங்கன்னா அந்த லொக்கேஷனில் அந்த பிஸ்னஸுக்கான தேடுதல் எவ்வளோ இருக்குன்னு நான் உங்களுக்கு லைவில் காட்டுறேன். சப்போஸ் இந்த வீடியோ அப்லோட் ஆனக்கப்புறம் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆஃப்லைனில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு பொருளுக்கான டிமாண்ட் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அங்கே நம்ம ப்ரொமோட் பண்ணுறது தான் ஸ்மார்ட்டாக இருக்கும். சரிங்களா? அப்போ தான் அந்த பிஸ்னஸ்ங்கிறது ஈஸியாக சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? ஓகே, பியூட்டி பார்லர் ரா ராஜபாளையம். Okay good. இப்போ நான் போகிறேன் பாருங்கள். ராஜபாளையம்லாம் போட தேவையில்லைங்க. சரிங்களா? அதுக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலான்னா, அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம்னா லொக்கேஷன் இருக்குது பார்த்தீங்களா, லொக்கேஷனை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதும். ஸோ கெட் ரிசல்ட்டை கொடுத்துட்டு நான் ரூ லொக்கேஷனை மட்டும் ராஜபாளையம். ஸோ ராஜபாளையம் ஒன்றரை லட்சம் பேர் பக்கத்தில் அப்ராக்சிமேட்டாக இருக்காங்க. நான் கிளிக் பண்ணிட்டேன். ஸோ வந்துருச்சா? பியூட்டி பார்லர் அப்படின்னு தேடி ராஜபாளையத்தில் வந்து எத்தனை பேர் தேடிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். Ladies beauty parlour near me. So இதை பாருங்கள், வந்துருச்சா? Woman பா பார்லர் நியர் மீ. ஸோ இதுக்கு யாராவது இது பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டிங்கன்னா, ஸோ இப்போ வரைக்கும் யாரும் ஆட் ரன் பண்ணலை. இந்த இடம் உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகும். அதாவது வந்து நாளைக்கே ஃபஸ்ட்டு வந்துடலாம் ஈஸியாக. ஸோ இதுதான் உங்களுக்கு அந்த ஏரியாவில் உங்களுக்கு வந்து சர்ச்சிங்கே ரொம்ப கம்மி தான். கிட்டத்தட்ட டோட்டலாக எத்தனை பேர் தேடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு வந்து கீபோர்டு வந்து அதிகம், ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர் தேடுவாங்க. ஸோ எல்லா கீவேர்ட்ஸும் சேர்த்தும் போது. சரிங்களா?
ஓகே, ஸோ கரெக்டாக ஒர்க் ஆகுதா? ஸோ அதை தாண்டி இங்கே நிறைய இருக்கும் பாருங்கள். அதை ரிலேட்டடாக parlour, beauty spa, beauty, beauty shop, hair parlour, beauty treatment, இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ்க்கு அதை ரிலேட்டடாக செயின் ரிலேட்டடு போகிற மாதிரியெல்லாம் கூகுளே நம்மளுக்கு சொல்லிடுவாங்க. இது கான்செப்ட் என்ன அப்படின்னா, யார் என்னென்ன தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பிஸ்னஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை அடாப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். சரிங்களா? ஸோ இது அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கா உங்களுக்கு? பியூட்டி பார்லர் சொல்லியிருக்கீங்களா? ஓகே, இதோட ரிசல்ட் எல்லாம் எப்படி இருக்கும், எப்படி ரீச் பண்ணுறது அப்படிங்கிறது நான் நிறைய என்னோட வீடியோஸில் இருக்கும். சரிங்களா? நீங்கள் போய் இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா கூகுள் ஆட்ஸில் நிறைய போட்டிருப்பேன். பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இந்த மாதிரி நிறைய போட்டிருப்பேன். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நீங்கள் இன்றைய காலகட்டத்தில் யோசிச்சு பாருங்கள், எத்தனை பேர் எங்கே தேடிட்டு இருக்காங்கன்னு நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது. பிஸ்னஸ் வேணால் நம்மளுக்கு எல்லாமே தெரியும். சரிங்களா? பிஸ்னஸில் நான் புலி, சிங்கம், சிறுத்தை எது வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம். பட் மார்க்கெட் தெரியலன்னா நீங்கள் வந்து ஜீரோ தான். அப்போ மார்க்கெட்டுங்கிறது எப்படி, யார் எங்கே எப்படி தேடுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. டிஜிட்டல் என்ன பண்ணுதுன்னா ஹெல்ப் பண்ணுது. அமெரிக்காவில் ஒருத்தன் என் பிஸ்னஸை தேடுறாங்கிறது வந்து நான் ஈஸியாக உட்காந்த இடத்துலேருந்தே கண்டுபிடிச்சிடலாம். பக்கத்து வீட்டில் என் பிஸ்னஸை தேடிட்டு இருக்காங்கிறத வந்து நான் ஈஸியாக இந்த டெக்னாலஜி வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம எங்கே இருக்கோம் எப்படி இருக்கோங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்மளோட பிஸ்னஸுக்கான தேடுதல் டிமாண்ட் எங்கே இருக்கோ அங்கே நம்ம ஈஸியாக போயிட்டா பிஸ்னஸ்ங்கிறது கண்டிப்பாக நடந்தே ஆகும். காரணம் என்னென்னா, அவனுக்கு தேவை, கஸ்டமருக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து எப்படியாவது அப்ரோச் பண்ணிடுவாங்க. இப்போ ஆயிரம் பேர் பியூட்டி பார்லர் தேடிட்டு இருக்காங்க, அட்லீஸ்ட் ஒரு நூறு பேர் உங்களை ரீச் பண்ண மாட்டாங்களா? ஸோ அதில் பத்து பேர் ஓகே ஆகுதா? அந்த பத்து பேருக்கு நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக கரெக்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க நூறு பேர்த்த உருவாக்குவாங்க. ரெஃபரல் marketing ஒர்க் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜே வந்து நீங்கள் ரீச், கடை இருக்குது, இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் இருக்குதுன்னு நீங்கள் தெரிய வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த கூகுள். அதில் வந்து கீவேர்ட் பிளானர் வச்சு தான் பிஸ்னஸை அனலைஸ் பண்ணணும். ஓகேங்களா? So thank you. அடுத்த வீடியோவில் வந்து வேறு யாராவது, ஏன் நான் வந்து இன்றைக்கி இதை எடுத்தேன் அப்படின்னா, இன்றைக்கி நிறைய டிஷர்ட்டை பேஸ் பண்ணி எனக்கு வந்து என்கொயரி வந்துச்சு. ஸோ ஒரு டிஷர்ட் கம்பெனி எப்படி எக்ஸ்போர்ட் ஆர்டரை பிடிக்கிறது அப்படிங்கிறத நான் இந்த கீவேர்ட் பிளானர் வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன். இதே மாதிரி லோக்கல் இருக்கிற ஒரு பியூட்டி பார்லர் எப்படி அவங்க இருக்கிற சிட்டியில் வந்து எத்தனை பேர் தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற டோட்டல் எப்படிங்கிறது கீவேர்ட்ஸ் எல்லாமே நான் வந்து எப்படிங்கிறத காட்டிட்டேன். இதை ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு இன்பாக்ஸில், அதாவது வந்து ப்ரைவேட்டாக சேட் பண்ணுங்கள். அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து இல்லை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.